கிணறுகள் ஏன் வட்டமாக இருக்கின்றன? இந்த கேள்வி உங்களுக்கு எப்போதாவது மனதில் எழுந்திருக்க வாய்ப்பு உண்டு. இதற்கு பின்னால் மறைந்திருக்கும் அறிவியல் காரணத்தை கேள்விப்பட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். வட்ட வடிவ சுவர்கள் நீரின் அழுத்தத்தை சமமாக பகிர்ந்து தாங்கக்கூடிய திறன் கொண்டவையாக இருப்பதால் அவை நீரால் பலவீனம் அடைவதில்லை. வட்ட வடிவ கிணற்றுக்கு மூலைகள் கிடையாது என்பதால் நீரை வெளியில் கொண்டு வர பயன்படுத்தக்கூடிய வாளிகள் போன்ற உபகரணங்களை எந்த இடையூறும் இன்றி உள்ளே அனுப்பி வெளியே கொண்டு வர முடியும் என்பதும் ஒரு காரணம். சதுர வடிவ கிணறுகளின் ஆயுளை விட நீண்ட ஆயுளை வட்ட வடிவ கிணறுகள் கொண்டிருப்பதும் ஆய்வுகளில் தெரிய வந்திருக்கிறது. சதுர வடிவ கிணறுகளில் நான்கு மூலைகள் இருப்பதன் காரணமாக தண்ணீரின் அழுத்த மாறுபாடு காரணமாக சுவர்கள் பலவீனமடைந்து சேதமடைவதும் அந்த பாதிப்பை வட்ட கிணறுகள் சந்திப்பதில்லை என்பதும் தான் இந்த ஆய்வின் முடிவுகள் தெரிவிக்கின்றன. இதனால்தான் கிணறுகள் வட்ட வடிவத்தில் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது.